ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தியிலே தூய ஆவியாரை பழித்துரைப்பவர் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார் என்று குறிப்பிடுகின்றார். இந்த வாக்கியத்தை வாசிக்கின்ற பொழுது நமக்கே அதிர்ச்சியாக இருக்கின்றது. பேதுரு கேட்பார், ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு எதிராக தீங்கு செய்தால் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்பார். அதற்கு ஆண்டவர் சொல்லுவார், 7 முறை மட்டுமல்ல, 70 தடவை 7 முறை என்று சொல்லுவார். இவ்வாறு மன்னிப்பை பற்றிய பேசிய ஆண்டவர் தூய ஆவியாருக்கு எதிராக செய்த பாவங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்படா என்று குறிப்பிடுகின்றார். என்ன ஒரு காரணமாக இருக்கும்? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த திருச்சபையிலே தூய ஆவியாருடைய செயல்பாடுகள் என்பது அதிகமாக இருக்கின்றது. தொடக்கத்திலிருந்து கடைசி வரை நாம் பார்த்தோம் என்றால் தூய ஆவியார் தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டே இருக்கின்றார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட தூய ஆவியால் கருவுற்றார் என்று சொல்லப்படுகிறது. தொடக்கத்திலே தூய ஆவியார் தண்ணீரின் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைந்த பின்பு அதற்கு முன்பாக சொல்லுவார், நான் போய் உங்களுக்கு துணையாளரை அனுப்புவேன் என்று சொல்வார். அந்த துணையாளரும் இந்த திருச்சபை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் காண முடிகின்றது. இப்படி தூய ஆவியார் தொடக்கம் முதல் கடைசி வரை இன்னும் இந்த திருச்சபையை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். ஒருவேளை நாம் தூய ஆவியாரை பழித்துரைத்தோம் என்றால் மீட்பு என்பது நமக்கு ஒரு கனவாகவே போய்விடும். மீட்பு என்பது நமக்கு கிடைக்காமல் போய்விடும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மீட்பை பெற்றுக்கொள்வதற்கு தூய ஆவியார் உறுதுணை செய்கின்றார். தூய ஆவியார் நமக்கு துணையாக இருந்து வருகின்றார். எனவேதான் மனிதர்களுக்கு எதிராக செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். ஏன் மானிட மகனுக்கு எதிராக செய்த பாவம் கூட மன்னிக்கப்படும். ஆனால் உன்னை காப்பாற்றுகின்ற, உன்னை வழி நடத்துகின்ற, உன்னோடு இருக்கின்ற தூய ஆவிக்கு எதிராக நீ பாவம் செய்தால் அந்த பாவம் ஒருபோதும் மன்னிக்கப்படாது என்று சொல்லி ஆண்டவர் என்ற நற்செய்தியிலே குறிப்பிடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு செய்த நன்மைகளை எப்போதுமே எதிர்க்கக்கூடிய பரிசேயர் கூட்டம், தலைமை குருக்கள் கூட்டம், இவர்கள் ஆண்டவர் இயேசுவை பார்த்து சொல்கிறார்கள், இவன் பேய்களை ஓட்டுகிறான், பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டே பேய்களை ஓட்டுகிறான் என்று குறிப்பிடுகின்றார். ஆண்டவர் இந்த வார்த்தையை கேட்டு கோபப்படவில்லை, மாறாக அவர்களை நேருக்கு நேராக சந்தித்து அதனுடைய விளக்கத்தை குறிப்பிடுகின்றார்.
குறை கூறுகின்ற சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பல நேரத்திலே குறை சொல்லக்கூடிய மனிதர்கள் மீது கோபத்தை நாம் அதிகமாக காண்கின்றோம். ஆண்டவர் சொல்கின்றார், நாம் எந்த அளவுக்கு நம்மை முழுவதுமாக கட்டுப்படுத்தி வைக்கின்றோமோ அந்த அளவுக்கு நாம் நிறைந்த ஆசிரை பெற்றுக்கொள்வோம். கோபத்தினால் அல்ல, மாறாக இந்த உலகத்திலே நன்மை செய்கின்ற போது எத்தனை மனிதர்கள் எதை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். அதற்காக நாம் வருத்தப்பட வேண்டாம். அதற்காக நாம் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்று சொல்லி நமது வாழ்க்கையை முடிந்து போய்விட்டு நினைக்க வேண்டாம். ஆண்டவர் இயேசு போல என்னாலும் நன்மை செய்ய வேண்டும். சென்ற இடமெல்லாம் எத்தனை பேர் குறை கூறினாலும், எத்தனை பேர் கிண்டல் செய்தாலும், நம்முடைய இயல்பு நல்லது செய்வது, நம்மளுடைய இயல்பு நன்மைகளை செய்வது. திருத்தூதர் பணிகள் நூலிலே வாசிக்கின்றோம், ஆண்டவர் சென்ற இடமெல்லாம் நன்மையை செய்தார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தூய ஆவியாரோட துணையோடு நமது வாழ்வை நாம் புதுப்பித்துக் கொள்வோம். புதுப்பித்துக் கொண்ட வாழ்வை நன்மைகளால் நலன்களால் நிரப்புவோம். ஆமீன்.